கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் கொலோசெயர் 3:14. பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். நாம் பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ள வேண்டும். அன்பு நமக்குள் இருக்கும்போது உருக்கமான இரக்கம், தயவு, மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை, மன்னிப்பு, இப்படிப்பட்ட குணங்கள் நமக்குள் வெளிப்படும். தேவன் நம்மை எவ்வளோ மன்னித்திருக்கிறார், அவருடைய இரக்கத்தை நமக்கு எப்படி காண்பித்திருக்கிறார் என்பதை நாம் மறவாதிருப்போம். அன்பு தேவனுடைய குணம். அது எல்லா நற்குணங்களையும் உடையதாய் உள்ளது. அன்பு இருக்கும் இடத்தில் தீங்கு செய்வது இருப்பதில்லை. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு அயோக்கியமானதை செய்யாது, கோபப்படாது. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். தேவன் தம்முடைய அன்பின் கயிறுகளால் நம்மை கட்டி இழுத்து கொண்டார். அவருடைய அன்பு நாம் அவருக்கு சத்துருக்களாய் இருந்தபோது நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கிற்று. அன்பு இருக்கும் இடத்தில் சமாதானம் இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அவருடைய சமாதானமும் அன்பும் நமக்குள் இருக்கிறது. ஆகவே நாம் தேவனில் அன்பு கூறவும், தேவனால் உண்டாக்கப்பட்ட மனிதனில் அன்பு கூறவும் தேவன் நம்மை உண்டாக்கியிருக்கிறார். தேவன் நமக்கு அன்பும் சமாதானமும் கிருபையும் மன்னிப்பும் இரட்சிப்பும் தந்திருக்கிறார். ஆகவே நாம் நன்றியாய் இருக்க வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே தந்து அன்பு கூர்ந்திருக்கிறார். நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க உலக தோற்றத்துக்கு முன்னமே தேவன் தெரிந்து கொண்டார். கொலோசெயர் 3:12 வாசிக்கிறோம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ள வேண்டும். நாம் யாவரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்பின் செயலை வெளிப்படுத்தி இயேசுவின் அன்பில் நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய அன்பு முடிவு பரியந்தம் நம்மீது இருக்கிறது. அதை போலவே நாமும் நம்முடைய அன்பை முடிவு பரியந்தமும் மற்றவர்களிடத்தில் காண்பிப்போம். அது நம்மை பூர்ணப்படுத்தும். கொலோசெயர் 3:14 வாசிக்கிறோம். பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.